அவங்கள மாறிக்கூடாதுல்ல, பின்னாடி போயிடுங்க.
வைகை ஆற்றங்கரையில் வந்து முதலமைச்சருடைய மனுக்கள் இருந்ததாக வந்த செய்தி நானும் பத்திரிகையில் பார்த்தேன். ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. அது உண்மையாக இருக்குமேயானால் அது ஒன்றே சாட்சி இந்த ஆட்சிக்கு. எவ்வளோ மோசமான ஒரு ஆட்சி என்பதை நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக புரிஞ்சுவீங்க, மக்களுக்கும் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். மதிப்புக்குரிய விஜயை பொறுத்த மட்டும் இதுவரையில் அவர் தேர்தல் எந்த தேர்தல் நிற்கலை. கவுன்சிலர், எம்எல்ஏ, எம்பி ஒன்றும் யாரும் இல்லை. ஆனால் அதை மக்கள் தான் தீர்மானிக்கணும், யார் யாருக்கு எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறது. ஆனால் ஒட்டுமொத்தமாக தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதம் இருக்குது. அதுக்கு முன்னாடி யாரும் எந்த எதுவும் கருத்து கணிப்பும் எதுவும் சொல்ல முடியாது.
ராகுல் காந்தி நடைபயணம் பற்றி கேட்க.
ஆதித்யாங்க ஆதித்யாங்க.
நான் எடுத்துட்டேன். அவர் தான் ராஜி, அவர் தான் சார். நமஸ்தே, நமஸ்தே சொல்லிட்டேன்.